அனைவருக்கும் வணக்கங்கள். நான் உங்கள் ஷகிலா செந்தில். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. மார்கழி மாதத்துடைய இரண்டாம் நாள் செவ்வாய்க்கிழமை என்னுடைய பிரம்ம முகூர்த்த பூஜையை நான் சூப்பராக மன நிறைவோடு செஞ்சிட்டேங்க. ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. கண்டிப்பாக நான் சொல்கிறேன், பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செய்யும்பொழுது எனக்கே என்னை ரொம்ப பிடிக்கும். ரொம்ப பாசிட்டிவாக இருக்குங்க. நம்ம வீட்டில் நீங்களே பாருங்கள், எல்லா வேலையும் முடிச்சுட்டு நம்ம பூஜை பண்ணலைன்னா அந்த வேலை செஞ்சதுக்கான அந்த ஒரு இன்ட்ரெஸ்டே நமக்கு ஒரு மாதிரி இருக்கும். அது என்னமோ நெகட்டிவாக இருக்கும். பட் நம்ம எந்த வேலையுமே வீட்டில் செய்யாமல் விளக்கேற்றி நம்ம வந்து நிலவாசலில் விளக்கெல்லாம் வச்சு பூஜை பண்ணிவிட்டு பார்க்கக்குள்ள நம்மளுமே கூட ஃப்ரெஷ் ஆகிட்டு இருக்கும் பொழுது ரொம்பவே எல்லா வேலையும் முடித்த மாதிரி நமக்குள்ளவே நமக்கு ஒரு தெம்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். நான் எப்போவுமே பிரம்ம முகூர்த்த ப பூஜை பண்ணும்போது இதெல்லாம் இதை வந்து நான் கண்டிப்பாக உணர்ந்திருக்கிறேன். நான் பர்சனலாக சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, எனக்கு வந்து எப்போ வேண்டுதல் வச்சு பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணணுமோ அப்போ கண்டிப்பாக நான் வந்து செய்வேன். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மணிக்கு எழுந்து என்னுடைய வேலையை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இப்போ மாதிரி தான் நைட்டே வந்து நான் வந்து எல்லா வேலையும் மாப் பண்ணுறது வரைக்கும் நான் முடிச்சு வச்சுட்டு தாங்க போய் படுப்பேன். காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் எனக்கு அந்த இடத்த வந்து தொடச்சி நிலவாசலில் டெய்லியுமே மஞ்சள் குங்குமம் வச்சு கோலம் போட்டு விளக்கு வைக்கிறதுக்கு எனக்கு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகும்னு வச்சுக்கோங்க. அதை வந்து நான் ரொம்ப அழகாகவே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போய் உள்ளே விளக்கேற்று நம்ம ப்ரீ ப்ரிப்ரேஷன்லாம் பண்ணிட்டோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். நான் எப்படி வந்து நைட்டில் ஒர்க் பண்ணுவேன்னு சொல்லிவிட்டு நான் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவாக நான் வந்து போஸ்ட் பண்ணுறேங்க. சரி, எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும் இல்லைங்களா, எல்லா நாளுமே நம்ம காலையில் எழுந்துக்கிறோம், கோலம் போடுறோம், ஏன் மார்கழியில் மட்டும் எழுந்து விளக்கேற்றி பூஜை பண்ணுங்க, மார்கழியில் மட்டும் நாலு மணிக்கு கோலம் போடுங்க அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கும் இல்லைங்களா. அறிவியல் ரீதியாக பார்த்தீங்கன்னா மார்கழி மாதத்தில் நம்மளுக்கு ஓசோன் லேயர்லேருந்து பூமிக்கு ரொம்ப ஆரோக்கியமான ஆக்சிஜன் நிறைஞ்ச காற்று வந்து நமக்கு கீழே இறங்குங்க. இதை வந்து நம்ம சுவாசிக்கும் போது நமக்கு நோய் எதிர்ப்பு சக்திகள் அதிகரித்து வியாதிகள் வர்றதை கட்டுப்படுத்தும். இதுக்காக தான் அறிவியல் ரீதியாக நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஆன்மீக ரீதியாக பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகாத கன்னி பெண்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோலம் போட்டு விளக்கு வச்சு சாண பிள்ளையாரெலாம் வைக்கும்பொழுது அவங்களுக்கு முகம் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னா மகாலட்சுமி அம்மா வந்து வரக்கூடிய மாதம் இந்த மார்கழி மாதம். அதனால் மகாலட்சுமி அம்சம் அந்த பெண்ணுக்கு வந்து இருக்கும்னு சொல்லிட்டு தை மாதத்தில் திருமணம் கைகூடும் அப்படின்றதும் வந்து ஐதீகங்க. இது பெண்களுக்கு மட்டும்தானா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாதுங்க. ஆண்களுமே கூட அந்த காலத்தில் பஜனைக்கெல்லாம் ஆண்கள் குழந்தைகள் எல்லாருமே வந்து குளிச்சு முடிச்சுட்டு பெண்கள் வந்து நிலவாசலில் வந்து கோலம் போட்டு பூஜை பண்ணுறதும் ஆண்கள் வந்து பஜனைக்கு போகிறதும் இந்த காலத்தில் இல்லைங்க, அப்பத்துலேருந்தே இது இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ தான் நம்ம வந்து எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த மாதிரி வந்து சொல்லிக்கிறோம். கண்டிப்பாக நீங்களுமே இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் பாசிட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நிலவாசலில் கோலம் போட்டு பிரம்ம முகூர்த்த பூஜையை ட்ரை பண்ணி பாருங்கள்.